Welcome back to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்க நம்புறேன். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இப்போ நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா மொத்தமாக முந்நூற்றி பதினாறு டைமண்ட் இருக்குது. இதை வச்சு நம்ம அந்த எவோ வாலெட் நம்ம வந்து ஸ்பின் பண்ண போகிறோம். இதில் நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா லக்குக்கு ஐம்பதுக்கு வெறும் ஜீரோ தான் இருக்குது. இதில் நமக்கு கிடைக்குதா கிடைக்கலையா அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணிட்டீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வழக்கம் போல தான் குலதெய்வம் மாதிரி தோண்டிட்டு ஃபஸ்ட்டு ஸ்பின் போட்டு பார்ப்போம். ஆ ஆ எனக்கு தெரியும் இவங்க கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு. ஏன்னா எப்போவுமே ஃபஸ்ட்டு ஸ்பின் கொடுக்க மாட்டாங்க, ரெண்டாவது ஸ்பின்னும் கொடுக்க மாட்டாங்க, அதுவும் எனக்கு தெரியும். அதாவது நாகூர் பிரியாணி உளுந்தூர்பேட்டை இருக்கிற நாய்க்கு தான் கிடைக்கணும் அப்படின்னு எழுதியிருந்தா யாராலையும் தடுக்க முடியாது. அதே மாதிரி நமக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பதாவது லக்கில் தான் கொடுப்பாங்க எந்த ஒரு ரேர் ரிவார்டும். இதுதான் பார்த்தீங்கன்னா கடைசி ஸ்பின்னு, இதுலேயும் கொடுக்க மாட்டேன் எனக்கும் தெரியும். விழுந்திருக்கா? விழுகாது. ஏன்னா உருட்டு அப்படி அப்படின்ற மாதிரி எப்போவுமே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஐம்பதாவது தான் பார்த்தீங்கன்னா அந்த எவோ வேலட்டில் ஏதாச்சும் ஒரு கன் ஸ்கின் கொடுப்பாங்க. சரி ஓகே, நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் பற்றின அப்கமிங் அப்டேட்ஸு, அப்கமிங் ஈவெண்ட்ஸ் இது எல்லாமே ஃப்ரீ ஃபயரில் வரக்கு முன்னாடி சொல்லிடுவோம். அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.